Hi friends, welcome to தினம் ஒரு துளி.
ஒரு சின்ன பறவையின் வாழ்க்கை நன்றி சொல்லும் மனதால வாழ்க்கையே மாறிடுச்சு. ஒரு வெப்பமான பாலைவனத்தில் ஒரு சின்ன பறவை இருந்துச்சு. வாழ்க்கை வாழ்றதே ரொம்ப கஷ்டம். அவள் எப்பொழுதும் உடம்பு சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டு இருந்தா. இறகுகள் உதிர்ந்திருந்தது. பறக்கவே முடியல. குடியிருக்க இடம் இல்லை, சாப்பாடு இல்லை, தண்ணீரும் இல்லை. வாழ்க்கை முழுக்க ஒரே தனிமை, துயரம், சோர்வாக இருந்தது. ஒரு நாள் அந்த பக்கமாக ஒரு வெண்மையான புறா பறந்து வந்துச்சு. அந்த பறவையை பார்த்து சின்ன புறா அழைச்சிச்சு, அண்ணா அண்ணா,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க அண்ணா.
புறா நின்று கேட்டது, என்னாச்சு, ஏன் இவ்வளோ வருத்தமாக இருக்க? சின்ன பறவை கேட்டது, நீங்கள் எங்கே போறீங்க? நான் சொர்க்கம் போகிறேன் அப்படின்னு புறா சொன்னது. இந்த சின்ன பறவைக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வந்துச்சு. பறவை கேட்டது,
அண்ணா, கடவுளிடம் எனக்காக ஒரு கேள்வி கேட்க முடியுமா? என் கஷ்டம் எப்போ முடியும்? நல்ல நாட்கள் எனக்கு எப்போ வரப்போகுதுன்னு கேட்டு சொல்லுங்க அண்ணா.
புறா சொன்னது, நிச்சயமாக கேட்டுட்டு வரேன். புறா சொர்க்கத்தில் ஒரு தேவதையிடம் கேட்டுச்சு. அந்த சின்ன பறவை தினமும் அழுறா, அவளுக்கு என்ன எப்ப துயரமெல்லாம் முடியும்? அவளுக்கு இன்னும் 10 வருஷம் துயரம்தான், சந்தோஷம் கொடுக்கக்கூடாதுன்னு கடவுள் எழுதி வச்சிருக்கிறார் அப்படின்னு தேவதை சொன்னது. இதை கேட்ட புறா கவலையுடன் சொன்னது தேவதையிடம், நான் இதை சொல்லிட்டா அவள் என் நம்பிக்கையே இழந்துருவா. வேற ஏதாச்சும் வழி இருக்கா தேவதை? இப்போ தேவதை சொன்னா, ஒரே ஒரு வழி இருக்கு. எதுவாக இருந்தாலும், நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அவளை இதை சொல்ல சொல்லு. எல்லாவற்றும் எல்லாவற்றும் நன்றி கடவுளே கடவுள். அதுதான் அவளோட சோதனை. இந்த வெள்ளை புறா இந்த கதையை அந்த சின்ன புறா கிட்ட சொன்னது. அவளுக்கு புரியல. ஆனா ஒரு முடிவு பண்ணினாள். என்ன இருந்தாலும் நன்றி சொல்லணும். மணல் மேல் விழுந்தா நன்றி கடவுளே, தண்ணீர் இல்லாம தாகமா இருந்தாலும் நன்றி கடவுளே, இறகுகள் தூக்கி போனாலும் நன்றி கடவுளே. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அழிந்த இறகுகள் புதுசா வலிமையாக வளர ஆரம்பிச்சிச்சு. மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. பசுமை வந்தது. தண்ணீர் வர செய்யப்பட்ட குளம் உருவானது. பறவை ஆரோக்கியமானது. மீண்டும் பறக்க ஆரம்பிச்சிச்சு. 10 நாள்ல அந்த வெள்ளை புறா மீண்டும் வந்துச்சு. சின்ன பறவை பறந்து சந்தோஷமா இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டது. இது எப்படி 10 வருஷம் துயரம்னு சொன்னீங்களே? அவனும் சொர்க்கத்துக்கு போய் தேவதை கேட்டான். தேவதை சிரிச்சிட்டு, ஆமா, அவளுக்கு 10 வருஷமா துயரம் தான் எழுப்பட்டிருந்தது. ஆனா அவள் மனதார நன்றி சொன்னதுனால அவளோட பழைய கர்மாலாம் கரைஞ்சி போச்சு. அவளோட சோதனை முடிஞ்சிடுச்சு. 10 வருஷ துயரம் 10 நாள்ல முடிஞ்சிச்சு. நாமும் ஒரு தீர்மானம் எடுக்கலாமே. நாமும் வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலே ஏன் இப்படி நடக்குது என்று கடவுளை குறை சொல்கிறோம். ஆனால் நாம் மறந்துவிட்டோம், நன்றி சொல்வதில் ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. இன்றைய முடிவெடுப்போம். என்ன சூழ்நிலை வந்தாலும் நான் நன்றி கடவுளே அப்படிதான் சொல்வேன். இந்த சின்ன வார்த்தை வாழ்க்கையை மாற்றும் ஆற்றல் கொண்டது.
கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம் நண்பர்களே.